வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்பராசி நண்பர்களுக்கு நான் முதலுக்குன்னு வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து 12ஆம் இடத்துல கேதுவும் 6ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார். இனிமேல் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து 11ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து 5ஆம் இடத்துக்கும் வராரு. இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த ராகுவும் சரி 12ஆம் இடத்துல கேதுவும் சரி உங்களுக்கு வந்து அசுப செலவுகளும் அதே நேரத்தில் வந்து உங்களோட காரியத்தில் வந்து நிறைய வெற்றியும் கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு வந்து பணத்துக்கும் வந்து 6ஆம் இடத்துல இருக்க ராகு வந்து கண்டிப்பாக பஞ்சம் வச்சிருக்க மாட்டேன். 6ஆம் இடத்துல ராகு அப்படின்னு பார்த்தீங்கனாலே செல்வங்களுக்கு வந்து நிறையா கொடுப்பாரு 6ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது. எதிரிகளும் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட யார் எதிரிகளும் வாலாட்டமும் இருந்திருப்பாங்க. உங்களை யார் எதிர்த்தாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக உண்டுலன்னு பண்ணியிருப்பீங்க கடந்த காலங்கள் ஃபுல்லாமே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி கிடச்சிருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் தாமதமாக கிடச்சிருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்து சனி அப்படிங்கிற வந்து தாமதமாக கொடுப்பார், எதையும் வந்து உடனே கொடுக்க மாட்டார். அடுத்து பார்த்தோம்னா இப்போ வந்து 11ஆம் இடத்துக்கு கேது போகிறாரு. 12ஆம் இடத்துல இருந்த கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவுகள், அதாவது அசுப செலவுகள் அப்படின்னு சொல்கிறது வந்து ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து அதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். கண்டிப்பாக வந்து நோயின் தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து 6ஆம் இடத்துல ராகுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட காலத்தும் ரொம்ப விரிவாக கொடுக்கும். 6ஆம் இடத்துல ராகு வந்து ஒரு சிலருக்கு வந்து நல்லது பண்ணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜன ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து நோயின் தீவிரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து பெருக்கி விட்டுரும். அடுத்து பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல இருக்க, ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் வேற பார்த்தீங்கன்னா வந்து செலவுகளை வந்து ரொம்ப அதாவது கட்டுப்படுத்த விடாத அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் கொடுத்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக வந்து உங்கள் கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து 11ஆம் இடத்துல கேதுவும் 5ஆம் இடத்துல ராகுவும் வராரு. இந்த 11ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல வழியில் வந்து பணம், அதாவது செல்வம் அப்படிங்கிற செல்வ சேர்க்கை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 9ஆம் இடமும் கூட உங்களுக்கு வந்து 9 11 அப்படின்னு சம்மந்தப்படுறனால பணம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகள் வழியில் வந்து ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில இது குழந்தைகளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் குறைபாடு, இந்த மாதிரி வந்து கெட்ட பலன்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் 5ஆம் இடத்துல ராகு வந்து கெட்டது மட்டும்தான் பண்ணுமா அப்படின்னா கிடையாது, நல்லதும் பண்ணும். 5ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து போட்டி பந்தயங்கள், சூதாட்டம் இந்த மாதிரி விளையாட்டுக்களை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி வாகை சூடி கொடுக்கும். அதில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக அதாவது மோசடிக்காரகன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எல்லாமே நிறையா கொடுக்குறவர், கேது தான் கெடுப்பார். கொடுக்குறவர் அப்படிங்கிறனால வந்து 5ஆம் இடம் சொல்லக்கூடிய வந்து பொழுதுபோக்கு விளையாட்டை குறிக்கக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் விளையாட்டாக பண்ணுற ஏதோ ஒரு காரியம் வந்து அதன் மூலமாக வந்து உங்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இது 11ஆம் இடமும் நல்லா இருக்கனால வந்து எதிர்பாராத வகையில் வந்து உங்களுக்கு பணச்சேர்க்கை, பொருள் சேர்க்கை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் உங்களோட குழந்தைகள் வழியிலே வந்து கொஞ்சம் உடல் அக்கறை எடுத்துக்கிற நல்லது உடலில் வந்து. ஆனால் 5ஆம் இடத்த ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனக்குழப்பத்தையும், அதாவது புத்தியை குறிக்கிறது ராகு தான். அதாவது ராகும் இல்லை, 5ஆம் இடம் தான். 5ஆம் இடத்துல இப்போ ராகு இருக்கிறனால புத்தியை வந்து கொஞ்சம் மழுங்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புத்தி கூர்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் வரும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஏன்னா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க எந்த ஒரு விஷயம் தெளிவாக இருப்பாங்க, இதுனா இதை உறுதியில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தடுமாட்டம் வருவீங்க, ஏதோ கொஞ்சம் தடுமாறுது அப்படிங்களே நினைப்பீங்க. அதே மாதிரி குழப்பமான மனநிலைங்கிறது பார்த்தீங்கன்னா மனநிலை குழப்பமான மனநிலை இருந்தாலும் தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். 11ஆம் இடத்துல சனி பகவானும் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழப்பமான மனநிலை வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜனன ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ராகு தசை, ராகு புத்தி, முக்கியமாக வந்து சிறுவர்கள் வந்து கும்பராசியில் இருக்கிற சிறுவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி இளைஞர்களுக்கும் பார்த்திங்கன்னா அதில் படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்ப இருக்காது. 5ஆம் இடம் பொழுதுபோக்கு குறிக்கிறனால 5ஆம் இடத்துல ராகு வரனால பொழுதுபோக்கிற்காக ரொம்ப செலவு பண்ணுவீங்க. செலவு பண்ணுறதை காட்டிலும் வந்து அதுக்காண்டி வந்து ரொம்ப ஆசைப்படுவீங்க. சின்ன சின்ன சிற்றின்பங்கள், என்ன சின்ன சின்ன ஆசைகளை வந்து உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக இந்த காலகட்டங்கள் நீங்கள் நிறைவேற்றிக்கணும்னு பார்ப்பீங்க. ஏன்னா 5ஆம் இடத்து ராகு வந்து அதிகப்படியான டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நேரத்தை வந்து அதிகமாக வீணாக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜென்ம ஜாதகத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு தசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருக்கும்போது இது வந்து கூட கொஞ்சம் அதிகமாகும்.
அடுத்து பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பல வகையில் வந்து உங்களுக்கு செல்வ சேர்க்கை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியில் வந்து வெற்றியை கொடுப்பாரு. ஆனால் வந்து ஒரு சில தடைகளுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். கேது பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெற்றிங்கிறது கொடுப்பாரு, ஆனால் கண்டிப்பாக உடனே கொடுக்க மாட்டார். ஏன்னா கேது பகவான்ங்கிறது வெற்றியோட முக்கியத்துவம் என்னென்னு புரிய வச்சு தான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அடுத்து பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நல்லது பண்ணுவாரா அப்படின்னா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா ராகு கேது அப்படிங்கிற வந்து அவங்க வந்து முழு கெட்டவர்களும் இல்லை, முழு நல்லவர்களும் கிடையாது. ஆனால் இயற்கையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அசுபர்கள், மேக்சிமம் கெட்டது தான் பண்ணுவாங்க. ஆனால் 11ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கெட்டது வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மூத்த சகோதரத்து வழியில் வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வரும். இந்த காலகட்டங்களில் மூத்த சகோதரர் வழியில் பிரச்சனைகள், அவங்க கூட வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டு பண்ணுவார். அதே மாதிரி தந்தையோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. தந்தை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து தாய், அதாவது தாய்க்கும் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு சில சில கண்டங்கள் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க பெற்றோர்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. மற்றபடி தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலில் வந்து உங்களுக்கு அமோக வெற்றி, எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் நினைக்கிறதா நடக்கும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கனால எனக்கு பதவி போச்சு அப்படின்னு நிறைய புலம்பிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தொழில், ஆனால் 10ஆம் இடத்து குரு அப்படிங்கிற வந்து நீங்கள் தொழிலில் நேர்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, தொழிலில் வெற்றி எல்லாத்தையும் கொடுக்குறவர். நீங்கள் தொழிலில் நேர்மையாக இல்லாத பட்சத்துக்கு 10ஆம் இடத்து குரு உங்களோட பதவி வந்து கண்டிப்பாக வளைக்கிறவர். நீங்களா வேலையை விட்டு விலகி வர சூழ்நிலையை உண்டாக்கிடுவார். பொதுவாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்து குருங்கிறது வந்து நல்ல புகழ், நல்ல மரியாதை, நமக்கு அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்கறவர் தான். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அவர் வந்து 2ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கும் காரகனவர். அவர் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல பணவரவு, நல்ல நல்ல முன்னேற்றம் தான் அதிகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா நல்லா வலுவாக இருக்குது. வெற்றிங்கிறது வந்து எல்லா சைடிலும் உங்கள் பக்கம்தான் வந்து நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் நல்லா இருக்குன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாச்சும் ஒரு விஷயம் நினச்சிட்டே இருப்பீங்க. அது வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். தீராத ஆசைகள், என்ன எங்கேயாச்சும் நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் விருப்பங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து கூட்டு தொழிலில் இருந்தீங்கன்னா உங்கள் கூட்டாளி மூலமாகவும் சரி, இல்லாட்டி நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். முக்கியமாக கூட்டாளிகள், நண்பர்கள் மூலமாக வந்து அதிகப்படியான உதவிகள் வந்து உங்களுக்கு தானே கிடைக்கும். அவங்க மூலமாக வந்து ஒரு நல்ல அனுகூலம், நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட ஒரு 10% 20% அதிகமாகவே கிடைக்கும்.
அடுத்து பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து கும்பராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கிறவங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்த ராகு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழந்தைத்தனத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் குழந்தைத்தனமாக சின்ன பிள்ளை, அதாவது சிற்றின்ப விஷயங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுவீங்க. அதனால் வந்து உங்களோட சிற்றின்ப ஆசைகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல பலனை தான் தரும். வேறு எதுவும் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன் நான். இல்லை எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வந்து உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஃபுல் டீட்டெயில்ஸே வந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் நான். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.